புதிய பறவை படத்துல சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே என்கின்ற அந்த பாடலினுடைய முக்கியத்துவத்தை ஒரு சின்ன ஆராய்ச்சி செய்து நாம் ரசிக்கவிருக்கிறோம். இந்த பாடலை வரைந்தவர் கண்ணதாசன். இதில் ஒரு திருத்தம் சொல்லி இருக்கிறார் இந்த படத்தினுடைய வசனகர்த்தா ஆரூர்தாஸ். தன்னுடைய சொந்த நிறுவனம் சிவாஜி புரொடக்ஷன்ஸ்ல அதுலயும் அந்த முதல் கலர் படமா எடுக்கணும் அப்படின்னு இந்த புதிய பறவையை ஏன் தேர்வு செய்தார்? எதற்காக தாதா மிராசியை இயக்குநராக தேர்வு செய்து புதிய பறவை கதையை அவர் ஏற்றுக்கொண்டார்? இது ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல். இதை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண புதிய பறவை படத்தை பாராட்ட வேண்டும் என்கின்ற நோக்கை விட நடிகர் திலகத்தை ஆயிரம் மடங்கு பாராட்ட வேண்டும் என்கின்ற நோக்கம்தான் நமக்கு பெருக்கெடுத்து ஓடும். புதிய பறவை படத்துல சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே என்கின்ற அந்த பாடலினுடைய முக்கியத்துவத்தையும் வேறு எந்த பாடலுக்கும் இல்லாத அதனுடைய மகத்துவத்தையும் தனித்துவத்தையும் இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஆராய்ச்சி செய்து நாம ரசிக்கவிருக்கிறோம். முதல்ல புதிய பறவை படத்தை நடிகர் திலகம் தன்னுடைய சிவாஜி புரொடக்ஷன் சார்பாக முதன் முதலாக வண்ணத்தில் உருவாக்க அவர் இந்த புதிய பறவை படத்தை, அந்த கதையை, திரைக்கதையை தேர்வு செய்திருக்கிறாரே, அதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் நடிகர் திலகம் ஒரு இன்டெலிஜென்ட், மிகப்பெரிய புத்திசாலி, மிகப்பெரிய திறமைசாலி. தன்னுடைய சொந்த நிறுவனம் சிவாஜி புரொடக்ஷன்ஸ்ல அதுலயும் அந்த முதல் கலர் படமா எடுக்கணும் அப்படின்னு இந்த புதிய பறவையை ஏன் தேர்வு செய்தார்? அந்த நேரத்தில் அவரை சுற்றி எத்தனை கதைகள், எத்தனை இயக்குநர்கள் மோதிக்கொண்டிருந்தார்கள். எதற்காக தாதா மிராசியை இயக்குநராக தேர்வு செய்து புதிய பறவை கதையை அவர் ஏற்றுக்கொண்டார்? இது ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல். அந்த ஆங்கில படம் என்ன படம்? சேஸ் ஏ குரூக்கட் ஷேடோ. அந்த படத்தின் தழுவல் தான். தாதா மிராசி அதை சொல்ல இவர் ஏற்றுக்கொண்டார். ஆரூர் தாசை வசனகர்த்தாவாக நியமித்தார். கவியரசர் கண்ணதாசனை பாடலாசிரியராக நியமித்தார். மெல்லிசை மா மன்னர்களை இவர் இசையமைப்பாளராக ஏற்றுக்கொண்டார். புதிய பறவை படத்தை இந்த படம்தான் தனது சொந்த படத்தில் முதல் கலர் படமாக இது வெளிவர வேண்டும் என்று அவர் எவ்வளவு தீர்க்க தரிசனமாக நடிகர் திலகம் இந்த படத்தின் கதையை அவர் ஒத்துக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார், தேர்ந்தெடுத்தார்.
இதை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண புதிய பறவை படத்தை பாராட்ட வேண்டும் என்கின்ற நோக்கை விட நடிகர் திலகத்தை ஆயிரம் மடங்கு பாராட்ட வேண்டும் என்கின்ற நோக்கம்தான் நமக்கு பெருக்கெடுத்து ஓடும். காரணம், அதை அடி ஆதாரமாக இருந்து தேர்வு செய்தவர் நடிகர் திலகம். ஏற்கனவே தெரியும் புதிய பறவை, அதாவது கதாநாயகன் சிவாஜி தன்னுடைய மனைவி சவுகார் ஜானகியை தெரிந்தோ தெரியாமலோ ஒரு அடி அடித்து அவர் கொலை செய்து விட்டார். கொலை செய்ய வேண்டும் என்பது அவர் நோக்கம் அல்ல. ஆயினும் அவர் சவுகார் ஜானகி தன் கணவன் சிவாஜிக்கு அவர் ஊட்டிய அந்த எரிச்சல், அந்த ஆத்திரத்தில் ஒரே அடி, அவர் இறந்து விட்டார். இவர் எந்த ஆதாரமும் இன்றி சிவாஜி கணேசனை எந்த ஆதாரத்தோடும் அவரை கைது செய்ய முடியாது. அந்த அளவிற்கு அப்படியே ட்ரெயின் டிராக்ல தூக்கி போட்டு இவர் வந்துட்டார். நடிகர் திலகம்தான் தன் மனைவியை கொலை செய்தார் என்பதற்கு ஆதாரமே இல்லை. வேறஸ் நடிகர் திலகமே தன் வாக்குமூலம் கொடுத்தால் ஒழிய. ஆனால் தர்மப்படி நடிகர் திலகம்தான் கொலை செய்தார் அவர் மனைவியை என்று புரிந்து கொண்ட காவல்துறை சட்டப்படி கைது செய்ய ஆதாரம் தேடி வருகிறது. ஆனால் ஆதாரம் கிடைக்கவே கிடைக்காது. அவருடைய வாக்குமூலம் தான் பெற வேண்டும். அவர் வாக்குமூலத்தை பெற வேண்டும் என்றால் காவல்துறையில் பணிபுரிகின்ற கதாநாயகி சரோஜா தேவியை உளவுத்துறை அதிகாரியாக அனுப்பி நடிகர் திலகத்தை இவர் காதலியாக நடித்து அவரை காதலிக்க வைத்து இவர் காதலியாக நடித்து உண்மையிலேயே காதல் செய்தும் கடமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதாநாயகி இந்த படத்தின் உச்சக்கட்ட காட்சியில் சிவாஜியை அரஸ்ட் செய்வதுதான். அரஸ்ட் செய்யப்பட்டவுடன் தான் சிவாஜிக்கு தெரிகிறது, அதாவது படத்தினுடைய கிளைமாக்ஸ் காட்சியில் தான் சிவாஜிக்கு தெரிகிறது, ஆகா தான் தான் கொலையாளி என்பதை புரிந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய காதலியாக நடிக்க வந்த சரோஜா தேவி உள்பட அத்தனையும் சஸ்பென்ஸாக வைத்து தனது வாக்குமூலத்தை வருவிக்க இப்படி நடித்திருக்கிறார்கள். குறிப்பாக கதாநாயகி சரோஜா தேவி காதலியாக அருமையாக நடித்தார் என்று நடிகர் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு. ஆனால் உண்மை என்ன? கதாநாயகி சரோஜா தேவி நடிக்கத்தான் வந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடிக்கவில்லை. நடிகர் திலகத்தினுடைய கதாபாத்திரம் முழுமையாக பிடித்து அவர் நல் இதயம் கொண்டவர் என்பதை உணர்ந்து இவர் ஒரு சூழலில் நிச்சயமாக நடிகர் திலகத்தை காதலித்தே விட்டார். இதுதான் கதை. ஆனால் திரைக்கதையில் சிவாஜியை காதலிக்க வந்த சரோஜா தேவி காதலில் நடிக்க வந்தவர் உண்மையிலேயே காதலில் விழுந்து விட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள இந்த சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து என்கின்ற பாடல்தான் கை கொடுத்தது.
இது ஒரு சாதாரண காதல் பாடல் அல்ல. இந்த கதையின் முக்கிய அடி ஆதாரமாக, அடி நாதமாக விளங்கக்கூடிய பாடல் இது. இந்த சூழலை புரிந்து கொண்டு, இந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டு மெல்லிசை மாமன்னர்கள் மெட்டமைத்த விதம், கவியரசர் கண்ணதாசன் பாடல்களை அந்த வார்த்தைகளை வார்த்து கொடுத்த விதம், சுசிலா கனிவோடு பாடி கொடுத்திருக்கும் விதம், சரோஜாதேவி இதன் தன்மையை உணர்ந்து நடித்த விதம், இதில் எதையுமே புரிந்து கொள்ளாமல் யதார்த்தமாக நடித்து கொடுத்திருந்தான் நடிகர் திலகம். நடிகர் திலகத்திற்கு என்ன தெரியாது? கதாநாயகி தன்னை காதலிக்க வந்தவர் இப்போது காதலில் உண்மையிலே விழுந்து விட்டார், இது எதுவுமே தெரியாது. இதை நடிகர் திலகம் அப்படியே இந்த பாடல் காட்சியில் யதார்த்த நாயகனாக ரிஃப்ளெக்ட் பண்ணியிருப்பார். இத்தனையும் ஒத்துப்போகும் அளவிற்கு பாடலும் மெட்டும் இசையும் அந்த சூட்சமங்களும் அதில் பொருந்தி இருக்க வேண்டும். இப்போது இந்த பாடலை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அப்படியே கதாநாயகி நடிகர் திலகத்தை நடிக்க வந்தவர்தான். ஆனால் இந்த பாடல் கொடுப்பதற்கு முன்னதாக, இதற்கு முந்தைய காட்சியில் உண்மையிலேயே அவர் விழுந்து விட்டார், காதலில் விழுந்து விட்டார். இப்போது அதை வெளிப்படுத்துவது, காதலிக்க நடிக்க வந்தேன் ஆனால் காதலில் விழுந்து விட்டேன் என்று நடிகர் திலகத்திடம் சொல்லாமல் சொல்ல வேண்டும். படம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கும் இது நடிகர் திலகத்தை போலவே சஸ்பென்ஸ், நமக்கும் இதை சொல்லாமல் சொல்ல வேண்டும். இந்த பாடலை முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்தில் ஆராய்ந்து பார்த்தால் இதற்கு டாக்டரேட் பட்டம் தரலாம். பாருங்கள், இயற்கையின் நளினங்கள், இயற்கையின் யதார்த்த சம்பவங்கள் இந்த காதலுக்கு எப்படி துணை புரிந்திருக்கின்றன கண்ணதாசனின் பார்வையில். கண்ணதாசன் என்கின்ற கவிஞன் அந்த காதலி என்கின்ற போர்வையில் அமர்ந்து கொண்டு அவர் இயற்கையை உற்று நோக்குகின்றார். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. அந்த இயற்கை வனப்பினில் சிட்டுக்குருவி இரண்டு ஒன்றுக்கொன்று முத்தம் கொடுத்து சேர்ந்திடுவது என்பது அங்கே யதார்த்தமாக நடப்பது. ஆனால் இந்த காதலியின் பார்வையில் அது உணர்த்தப்பட்டவுடன், இந்த காதலனின் பார்வையில், நமது பார்வையில் இப்படி எத்தனை இயற்கையை அடுக்கி கொடுத்திருக்கிறார். சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடக் கண்டேனே, செவ்வானம் கடலினிலே மூழ்கிடக் கண்டேனே. ஆகா, செவ்வானம் கடலினிலே, அந்த வானம் கடலினில் மூழ்குவது காதல். மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிடக் கண்டேனே. மொட்டு விரிந்த மலர், அதில் வண்டொன்று மூழ்குவது என்னே காதல்.
மூங்கிலிலே காற்று வந்து மோதிடக் கண்டேனே. மூங்கிலில் காற்று மோதுவது இயற்கை யதார்த்தம். ஆனால் அதுவும் காதலாக தெரிகிறது இந்த கதாநாயகிக்கு. மெல்லிசை மாமன்னர்கள் பண்ணமைக்கிறார்கள். இந்த காதலின் தன்மை புரிந்து, கண்ணதாசனின் அவர் கொடுத்த வார்த்தைகளின் சூட்சமம் புரிந்து, புதிய பறவை திரைக்கதையினுடைய அந்த சூட்சம அலை புரிந்து, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே, ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே ஓய். அப்படியே இந்த இயற்கையின் அந்த சிருஷ்டியின் அந்த வினோத காதலுக்குள் நம்மை மூழ்கடித்து விட்டார்கள் இந்த திரை இசை கலைஞர்கள். அடுத்து சரோஜாதேவியினுடைய நிலை புரிந்து கண்ணதாசன் வார்த்து கொடுத்திருக்க அடுத்த அடுத்த நான்கு வாசகங்கள் அவரது கதாபாத்திரத்தின் சூழல். காதலிக்க நடிக்க வந்தார், ஆனால் காதலில் விழுந்து விட்டார். இதை உணர்ந்த கண்ணதாசன், பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே, எடுத்து சொல்ல மனம் இருந்தும் வார்த்தை வரவில்லையே, என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே ஓய். இதுதான் அந்த கதாநாயகியின் அந்த கதாபாத்திரத்தின் தன்மை. அதைவிட அடுத்த சரணம் நான்கு வாசகங்களும் கதாநாயகி காதலிக்க நடிக்க வந்தார், இப்போது காதலில் விழுந்து விட்டார். இந்த பாடலின் முதல் நான்கு வாசகங்களில் பல்லவியில் காதலை சொன்ன கண்ணதாசன் அடுத்த நான்கு வாசகங்களில் கதாநாயகியினுடைய கதாபாத்திரத்தின் தன்மையை சொன்ன கண்ணதாசன் இரண்டையும் கலந்து அடுத்த சரணத்தில் என்ன அழகாக இரண்டர கலந்து ஊட்டுகிறார் பாருங்கள். ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா, இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. ஆடாடாடா.
அப்படியே மெல்லிசை மாமன்னர்கள் பண்ண வைக்கும் போது, ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா, இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. நம்மை உருக்க, நம்மை மயக்க இதைவிட வேறு என்ன தர வேண்டும், செய்ய வேண்டும்? இதில் கூட ஓரிடத்தில் இந்த பாடலை வரைந்தவர் கண்ணதாசன். இதில் ஒரு திருத்தம் சொல்லி இருக்கிறார் இந்த படத்தினுடைய வசனகர்த்தா ஆரூர்தாஸ். இந்த சரணத்துல தான் ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, சரிதான், ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனாங்கிறதுக்கு பதிலா முதல்ல கண்ணதாசன் தேன் கொடுத்துங்கிறதுக்கு பதிலா தேன் குடித்துன்னு எழுதியிருக்காரு. ஒரு தடவை தேன் குடித்து மடியில் விழுந்தேனா பாடுவது பெண், இவர் மலர் போன்றவர், மலர் எப்படி தேன் குடிக்க முடியும், தேன் கொடுக்கத்தானே முடியும் என்று அதை சற்று அழுத்தம் திருத்தமாக அதை திருத்தி கொடுக்க ஆரூர்தாஸ் கண்ணதாசன் அந்த தவறை உணர்ந்து அப்படியே ஏற்றுக்கொண்டாராம். உடனே மாற்றி இருக்கிறார். ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனா, ஒரு தடவை தேன் குடித்து அதை மாற்றி ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா என்று மாற்றி இருக்கிறார் ஆரூர்தாஸ் சொன்னதினுடைய அந்த திருத்தத்திற்கு உட்பட்டு. எவ்வளவு பெரிய அறிஞர் கண்ணதாசன். ஆரூர்தாஸ் என்ன சாதாரணப்பட்டவரா? அவரது வசனத்துறையில் அவர் பெரிய அறிஞர். ஆயினும் இந்த பாடல் துறையில் அவர்தான் இந்த படத்திற்கு வசனகர்த்தா. எந்த அளவிற்கு கண்ணதாசன் சரோஜாதேவினுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்திருக்கிறாரோ அதே போல ஆரூர்தாசும் உணர்ந்திருப்பார் அல்லவா? அதனால சொல்லியிருக்காரு, பாடுவது கதாநாயகி, அவர் மலர் போன்றவர், ஒரு தடவை தேன் எப்படி அவர் குடிக்க முடியும், கொடுக்கத்தானே முடியும் என்று சொல்ல, இவர் அப்படியே ஒரு தடவை தேன் குடித்து தேன் குடித்தை தூக்கி ஒரு தடவை தேன் கொடுத்து என்று மாற்றியிருக்கிறார். இவ்வளவு இருக்கிறது அந்த பாடலுக்குள். இந்த பாடல் என்கின்ற ஒன்று இல்லை என்றால் சிவாஜியை காதலிக்க வந்த சரோஜா தேவி உண்மையில் காதலில் விழுந்து விட்டார் என்று சொல்வதற்கு ஆதாரமே அந்த படத்தில் கிடையாது. பின்பு உச்சக்கட்ட காட்சியில் நடிகர்களிடம் கேட்பாரே, லதா, சரோஜாதேவி பார்த்து கேட்பார், சரோஜாதேவி கதாபாத்திரம் லதா, லதா நீ என்ன கடைசி காதலிக்கக்கூடிய பேர்ல நடிக்கவா வந்த என்று கேட்கும் போது அப்படி சரோஜாதேவிக்கே தூக்கி போடுமே, வாரி போடுமே, நமக்கும் தான் அந்த வசனத்திற்கு உயிர் வேண்டுமென்றால் இந்த பாடல் வேண்டும். இதை உணர்ந்துதான் இந்த பாடலை இந்த படத்தில் திரையிசை கலைஞர்கள் மிக அற்புதமாக அமைத்துக் கொடுத்தார்கள். புதிய பறவையில் ஒவ்வொருவரும் யார் யார் எந்தெந்த துறையில் பணியாற்றியிருந்தார்களோ அவ்வளவு பேரும் புதிய பறவையினுடைய திரைக்கதையினுடைய சூட்சமம் புரிந்து அவரவர்கள் அவரவர்கள் துறையில் நூறு சதவிகிதம் பணியாற்றி இருந்தார்கள். பாருங்க, இந்த புதிய பறவை கதையை நடிகர் திலகம் தேர்ந்தெடுத்தார். இந்த புதிய பறவை கதையில் நடிகர் திலகம் என்கின்ற கதாநாயகன் கதாபாத்திரத்தை சுற்றி உள்ள அனைவருமே அனைத்தும் உணர்ந்தவர்கள். நடிகர் திலகத்திற்கு மட்டும்தான் இவர்கள் தன்னை அறிந்து கொள்ள வந்திருக்கிறார்கள் என்று அறியாத கதாபாத்திரம். ஆனால் அந்த அறியாததை என்ன அழகாக நடிகர் திலகம் அறிந்து நடித்திருந்தார் என்பதுதான் நடிகர் திலகம். அதனால் தான் அவருக்கு நடிகர் திலகம். அனைத்தையும் அறிந்த நடிகர் திலகம் ஏதும் அறியாதது போல் இந்த படத்தில் நடித்து காட்டி இந்த படத்தின் வெற்றியை முன்னமே அறிந்து இந்த புதிய பறவை கதையை தேர்ந்தெடுத்தார் என்பதை உணர்ந்து நடிகர் திலகத்தின் புகழை நாம் பாடிக்கொண்டே இருக்கலாம், அவரை நாம் வணங்கிக் கொண்டே இருக்கலாம் என்று சொல்லி நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் தோழர் எல் வி ஆதவன். நன்றி, வணக்கம்.